அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய கண்ணியம் மிக முக்கியமானது. சுஃபியானு சௌரி ரஹிமஹுல்லா இறைநேச செல்வர் கூறுகிறார், நான் ஒரு மனிதரை பற்றி தவறான எண்ணம் கொண்டதன் காரணமாக என்னால் ஐந்து மாதங்கள் இரவு நேரத்தில் இறை வணக்கத்தில் ஈடுபட இயலாமல் போயிற்று என்று கூறுகிறார்கள். அது என்ன தவறு, என்ன பாவம், ஏன் அப்படி நினைத்தீர்கள் என்று கேட்டார்கள் அவருடைய மாணவர்கள். சுஃபியானு சௌரி இறைநேச செல்வர் கூறினார், ஒரு மனிதர் நான் பள்ளிவாசலுக்கு இரவு நேரத்தில் தொழுகை செய்வதற்காக வந்தபோது அங்கே ஓர் இளைஞர் அவர் உட்கார்ந்து கொண்டு குலுங்கி குலுங்கி அழுது கொண்டிருந்தார். முகத்தில் வழிகின்ற கண்ணீரை கூட துடைக்காமல் அழுது கொண்டே இருந்தார். அவரை பார்த்து நான் உடனேயே நினைத்தது என்னவென்றால், ஹாதா யுராஇ, இவர் நான் வருவதை அல்லது யாரோ சிலர் நம்மை பார்த்தார்கள் என்று கருதி கொண்டு ஒரு மிக பெரும் வணக்கசாலி என்று நம்மை பற்றி மக்கள் நினைக்கட்டும் என்பதற்காக இப்படி அழுகிறார் போல் இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டேன். இது தவறு. அவரை பற்றி நான் தவறாக எண்ணிவிட்டேன். இந்த பாவத்துக்காக ஐந்து மாத காலங்கள் என்னால் இரவில் இடையில் விழித்தெழுந்து இறைவனை தொழ முடியாமல் போயிற்று என்று கூறுகிறார். அண்ணல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்றார்கள். காபா என்கின்ற ஏக இறைவனை வணங்குவதற்காக இந்த பூமியின் மேல் எழுப்பப்பட்ட முதல் ஆலயம் காபா. அந்த காபா என்கிற ஆலயத்தை நபிகள் நாயகம் சுற்றி வருகிறார்கள். சுற்றி வருகின்ற போது அந்த இறை இல்லமாம் காபாவை பார்த்து சொன்னார்கள், இறைவனின் இல்லமே, இறைவனின் இல்லமே, மா அத்தியபக வமா அத்தியப ரீஹுக, என்ன மணம் உன் மணம், எவ்வளவு நறுமணம் வீசக்கூடியவனாக நீ இருக்கிறாய். மா ஆழமக்கி ஒமா ஆழம ஹுர்மத்தக்கி, என்ன கண்ணியம் உன்னுடைய கண்ணியம், என்ன மகத்துவம் உன்னுடைய மகத்துவம், உன் மகத்துவத்துக்கு ஈடாக இணையாக இந்த பூமியின் மேல் எதுவும் இல்லை. உன் நறுமணத்துக்கு நிகராக இந்த பூமியில் வேறெந்த நறுமணத்தையும் என்னால் காண இயலாது என்று சொல்லிவிட்டு, இப்படிப்பட்ட மகத்துவம் மிக்க உன்னுடைய கண்ணியத்தை விட லஹுர்மத்துல் மூமினி அஅலமு இந்தல்லாஹி மின் ஹுர்மத்தில் காபா, இறை நம்பிக்கையாளனுக்கு இறைவனிடத்தில் இருக்கின்ற கண்ணியம் இருக்கிறதே அது உனக்கு மனிதர்கள் தருகின்ற கண்ணியத்தை விடவும் மிகப்பெரியது என்று சொன்னார். எந்த காபா என்கிற இறை இல்லம் இருக்கும் திசை நோக்கி உலகமெங்கும் வாழுகின்ற இறை நம்பிக்கையாளர்கள் ஒரு நாள் ஒன்றுக்கு ஐவேளை கைகட்டி இறைவனுக்கு முன்னால் சிரமணிந்து தொழுகை செய்கின்றார்களோ, அந்த இறை இல்லத்துக்கு இறைவனிடத்தில் எத்தனை மகத்துவம் இருக்கிறதோ அது அதை விடவும் இறைவனிடத்திலே ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய கண்ணியம் மகத்துவமிக்கது என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள். வரலாற்றிலே ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நாள் அவர்களுக்கு முன்னால் செல்வந்தர்கள் எல்லாம் செல்வங்களை கொட்டி கொண்டு போனார்கள். கிட்டத்தட்ட ஒரு மலை குன்று போல் அந்த செல்வம் குவிந்து காணப்பட்டது. ஒரு புறத்திலே பேரித்தம்பழ குவியல், மற்றொரு புறத்திலே தானிய குவியல், மற்றொரு புறத்திலே ஆடைகளின் குவியல், இன்னொரு பக்கத்திலே மாவு மூட்டைகளின் குவியல் என்று குவியல் குவியலாக தர்மங்கள் வந்து கொட்டப்பட்டன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழைகளை எல்லாம் கூப்பிட்டார்கள். உனக்கு இவ்வளவு நீ எடுத்துக்கொள், உனக்கு இவ்வளவு நீ தூக்கி கொண்டு செல், உனக்கு இவ்வளவு நீ வைத்துக்கொள் என்று அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். அப்போது அங்கே ஒரு மனிதன் நின்று கொண்டிருந்தான். அவன் ஒரு வஞ்சகன், நயவஞ்சகன். துல் ஹுவைசரா அவனுடைய பெயர். அவன் சொன்னான், தனக்கு ஏதேனும் கிடைக்கும் என்று அவன் காத்திருந்தான். ஒன்றும் கிடைக்கவில்லை. நபிகள் நாயகம் அவர்கள் துல் ஹுவைசராவை விட யார் தேவை மிக்கவர்களோ, யார் ஏழைகளோ அவர்களுக்கு முன்னுரிமை தந்தார்கள், அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்தார்கள். துல் ஹுவைசரா என்கிற இந்த நயவஞ்சகனுக்கு கொடுக்க கூடாது என்பது நபிகள் நாயகத்தின் எண்ணம் அல்ல. மாறாக அவனை விட பலவீனமானவர்கள், அவனை விட தேவை உள்ளவர்கள் இங்கே மக்கள் கூட்டம் நின்று கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு கொடுப்போம் என்று கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவன் அவசரப்பட்டு சொன்னான், ஹாதிஹி கிஸ்மத்துன் லா யுராது பிஹி வஜுஹுல்லா, இறைவனின் திருப்தியை மனதில் கொண்டு இந்த பங்கு செய்யப்படவில்லை. இந்த தர்மம் வழங்கப்படுவது யாரோ சிலரின் திருப்திக்காக செய்யப்படுகிறது. இறைவனின் திருப்தியை மனதில் கொண்டு நபிகள் நாயகம் இந்த தர்மத்தை செய்வதாக இருந்தால் எனக்கல்லவா அவர்கள் அதிகம் தந்திருக்க வேண்டும் என்றவன் எண்ணிக்கொண்டு இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொன்னான். அப்போதுதான் எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானுடைய ஒன்பதாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தை இறக்கி அருளினான். நபியே, நீங்கள் கொடுக்கின்ற தர்மத்தின் போது கூட உங்களிடத்திலே குறை காணக்கூடியவர்கள் மனிதர்களில் இருக்கிறார்கள். வமின்ஹும் யல்மிசுக ஃபி ஸதகாத். அப்படி அவர்கள் குறை சொல்வதற்கு என்ன காரணம்? அந்த மூல காரணத்தை கண்டறிந்து தொட்டு இறைவன் பேசுகிறான் பாருங்கள். யுஅத்து மின்ஹா ரது வ இல்லம் யுஅத்து மின்ஹா இதாஹும் யஸ்கத்து. அவர்களுக்கு ஒரு பங்கு கிடைக்கவில்லை என்பதுதான் அவர்களுக்கு கோபம். அவர்களுக்கும் கொஞ்சம் கொடுத்திருந்தால், அவர்கள் திருப்திப்படக்கூடிய அளவுக்கு கொடுத்திருந்தால் மனப்பூரிப்போடும் மகிழ்ச்சியோடும் அவர்கள் சென்றிருப்பார்கள். அவர்கள் அதிலே அங்கம் வகிக்கவில்லை, அதனால் அது இறைவனின் திருப்தியை பெறவில்லை என்று பரப்புகிறார்கள் செய்தியை. மனிதனுக்கு சில உள உணர்வுகள் உண்டு, உள எண்ணங்கள் உண்டு. நான் பங்கேற்காத அணி தோற்க வேண்டும், நான் பங்கேற்காத வியாபாரம் நஷ்டமடைய வேண்டும், எல்லோரும் நண்பர்களெல்லாம் சேர்ந்து உல்லாச பயணத்துக்கு போனீர்கள் அல்லவா, சுற்றுலாவுக்கு போனீர்கள் அல்லவா, என்னை விட்டு விட்டு ஊட்டிக்கு சென்றீர்கள் அல்லவா, கொடைக்கானலுக்கு சென்றீர்கள் அல்லவா, கேரள மாநிலத்துக்கு சுற்றுலா தலங்களுக்கு சென்றீர்கள் அல்லவா, உங்களுக்கு எல்லாம் வேண்டும், இதுவும் நடக்கும், இதுக்கு மேலையும் நடக்கும், இந்த விபத்தெல்லாம் உங்களுக்கு தேவைதான், இந்த கார் சக்கரம் பழுதடைந்து இடையிலே உங்கள் பயணம் தடைபட்டதல்லவா, உங்களுக்கு தேவைதான், ஏன் என்னை விட்டுவிட்டு நீங்கள் மாத்திரம் போனீர்கள் அல்லவா என்று சொல்வான். தான் பங்கேற்காதவையெல்லாம் தோல்வியில் முடிய வேண்டும், நான் பங்கேற்பது மட்டும்தான் நன்மையில் முடிய வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இந்த உலகத்தில் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். அதைத்தான் இறைவன் கூறுகிறான். அவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் திருப்தி அடைவார்கள், இது நல்ல தர்மம் என்பார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்றால் இது தீய நோக்கத்தோடு செய்யப்படுகின்ற தர்மம் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால், வலவ் அன்னஹும் ரதுமா அத்தாஹும் அல்லாஹு வ ரசூலுஹு வகாலு ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். அவர்கள் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? இறைவனும் அவனுடைய திருத்துதரும் அவர்களுக்கு வழங்கியதை அவர்கள் திருப்தியோடு ஏற்றுக்கொள்வார்களானால் இறைவனே எங்களுக்கு போதுமானவன் என்று சொல்லியிருந்தால் அதுதான் அவர்களுக்கு சரியான ஒரு சொல்லாக, சரியான வாழ்க்கை நடைமுறையாக இருக்க முடியும். அதை விட்டுவிட்டு நான் பங்கேற்காதவைகள் எல்லாம் தோற்க வேண்டும், நான் பங்கேற்கக்கூடிய போட்டிகள் மாத்திரம்தான் நாம் வெல்ல வேண்டும், எனக்கு சம்பந்தம் இல்லாதவை எப்படி போனால் என்ன என்று நினைப்பது நல்லதல்ல. இது மனித பண்பும் அல்ல, இது நல்லவர்களின் அடையாளமும் அல்ல என்பதைத்தான் எல்லாம் வல்ல இறைவன் அந்த ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் நமக்கு புரிய வைக்கின்றான். எல்லாம் வல்ல இறைவனின் ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.